நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இந்த மாதத்துடைய துவக்கத்திலிருந்து சோதனை நின்று ரட்சித்து காத்து கொள்ளப்பட தேவனை நோக்கி விண்ணப்பிக்கிறவர்களாக நாம இருக்கணுங்கிறத பார்த்தோம். அப்படியாக தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது அவர் நம்மை எல்லா தீங்கு நின்று விலக்கி காத்து கொள்வார். இதற்கு நமக்கு முன்னோடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்திருக்கிறாரு. அவர் மூலமாக நாம சோதனை வேளையில எல்லாம் பிதாவாகிய தேவனையே பற்றி கொள்ளணுங்கிறத அவர் நமக்கு காண்பித்திருக்கிறாரு. நம்முடைய சுயத்தினாலும் பலத்தினாலையும் இந்த சோதனைகளை மேற்கொள்ளணும்னு நினைச்சோம்னா அது நம்மால கூடாத காரியமா இருக்கு. எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்தின்படி செயல்பட்டு அவரை சார்ந்து கொண்டு இந்த சோதனைகளை மேற்கொண்டு நித்திய மகிமையில பிரவேசித்தாரோ அந்தப்படியாக நாமும் இருந்தோமேயானால் நாமும் அவருடைய மகிமைக்கு பங்காளிகளாக முடியும். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்தப்படியாக வாழ்ந்ததை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தையே நாம பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் வசனம் பத்து. Isaiah chapter fifty three verse ten. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த வசனத்தை நாம நாலு பங்காக பிரித்து பார்க்கலாம். முதலாவது தேவனுடைய சித்தம். இரண்டாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுப்பது. மூன்றாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலாக உயர்த்தப்பட்டு அவர் நமக்கு முன்னோடியானது. நான்காவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நித்திய மகிமை அடைவது. அப்படியாக முதலாவது கர்த்தருடைய சித்தத்தை விவரிக்கிற விதமா கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார்னு சொல்லப்பட்டிருக்கு. பிதாவாகிய தேவனுடைய சித்தம் என்னது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக நொறுக்கப்படணும், அடிக்கப்படணுங்கிறது. இந்த சித்தமானது ஆதி காலத்திலேயே தேவனால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இததான் பிதாவாகிய தேவன் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இந்த வசனத்துல நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய்னு சொல்லப்பட்டது பிசாசானவன் அவரை சோதனைக்குட்படுத்தி அவருடைய குதிங்காலையே நசுக்கும்படியாக சில காரியங்களை செய்வான். அதுவே அவர் நொறுக்கப்படுவதை காண்பிக்குது. அப்படி தேவன் அவரை நொறுக்க சித்தமாக இருக்காரு. எதற்காக? பிசாசின் தலையை நசுக்கி சிலுவையில நமக்காக ஜெயம் எடுப்பதற்கு. அப்படியாக கர்த்தருடைய சித்தமானது தன்னுடைய குமாரனை பாடுகளுக்குட்படுத்துவது.
அடுத்தபடியாக இரண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்பது. நாம பார்த்த வசனத்துடைய அடுத்த பகுதி சொல்லுது, அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது. இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கிறார். எதற்காக? நம்முடைய பாவங்களுக்காக. இதையே நமக்கு புதிய ஏற்பாடு புஸ்தகங்களும் சுவிசேஷங்களும் தெளிவாக சொல்லுது. குற்ற நிவாரண பலி எனப்படுவது என்னன்னு சொல்லிட்டு லேவியராகமத்துல நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த பழுதும் இல்லாத ஒரு பலியை தேவனுக்கு ஒப்பு கொடுப்பது. அப்படியான ஒரு பலியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அதுவே அவர் பிதாவினுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்பது. அப்படியாக அவர் ஒப்பு கொடுக்கும் போதுதான் நாமும் பிசாசை வெல்ல முடியும். எப்படி? தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது. ரோமர் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமேன். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சித்தத்தை செய்து முடித்து அவர் பிசாசின் தலையை நசுக்கினது போல நம்முடைய கால்களின் கீழே சாத்தானானவன் நசுக்கப்படுவான்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. இப்போ மூன்றாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் எல்லாருக்கும் மேல உயர்த்தப்பட்டு அவர் நமக்கு முன்னோடியாவது. அதையே நாம இன்னைக்கு பார்த்த வசனத்துல அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சந்ததி யாரு? நாம் அனைவருமே. இத சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மிகவும் நேர்த்தியாக விளக்குது. அந்த அதிகாரத்தை எடுத்துட்டோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படப்போகிற பாடுகளை குறித்த சில காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம முக்கியமா அந்த சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனமும் முப்பத்தி ஒன்னாவது வசனமும் பார்த்தோம்னா, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எண்ணப்படும். அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்கப் போகிறவர்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சந்ததியாக நாமே மாறுகிறோம். அதனாலேயே அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி குமாரனா இருந்தாரோ அந்தபடியாக நம்மை எல்லாரையுமே அவருடைய சந்ததியின் கீழாக கொண்டு வந்திருக்காரு. தேவனுக்கு சுவிகார புத்திரராக மாத்திருக்கிறாரு. தன்னுடைய உடன் சுதந்திரராக மாத்திருக்காரு. இப்படியாக அவருடைய நாமம் உயர்த்தப்பட்டு நாமும் அவருக்கு கீழான சந்ததிகளாயிருக்கோம். கடைசியாக நான்காவதா கிறிஸ்து நித்திய மகிமையில பிரவேசிப்பது. அதுவே கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகளை நமக்கு வாக்குத்தத்தங்களா கொடுப்பாங்க. இதை நம்ம நிதானித்து பார்த்தோமேயானால் கர்த்தருக்கு சித்தமானது, பிதாவாகிய தேவனுக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வாய்க்கப் பெறும். இங்க கர்த்தருடைய சித்தம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு குற்ற நிவாரண பலியாக தம்மை ஒப்பு கொடுப்பதின் மூலமாக நாம் எல்லாருமே பாவமர கழுவப்பட்டு புதிய சிருஷ்டியாய் மாறி நித்திய ஜீவனுக்குள்ளார பிரவேசிக்கணுங்கிறதே. அப்படியான சித்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கையினால வாய்க்க பெறுகிறது. அவர்தாமே இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு வாய்க்க பண்ணுகிறார். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கு இல்லையா? அப்படியாக கிறிஸ்துவின் மூலமாக கர்த்தருடைய சித்தமானது நிறைவேறினதுனால நாமும் கிறிஸ்துவின் மகிமைக்கு பங்காளிகளாகிறோம். அதற்காகவே கிறிஸ்து தேவனுடைய சித்தத்தை செய்து மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. இதையே வேண்டுதலாக யோவான் பதினேழாவது அதிகாரத்துல கிறிஸ்து செய்வதை நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? அந்த அதிகாரத்தின் நான்காவது வசனமும் ஐந்தாவது வசனமும் எடுத்துக்கொண்டோமே ஆனால், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும். இந்த வேண்டுதலின்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிமைப்படுத்தப்பட்டார். அவர் மூலமாக நாமும் பிதாவினுடைய சித்தத்தை செய்து நமக்கு அனுமதிக்கப்படுகிற பாடுகள்ல பிதாவையே முற்றிலும் சார்ந்து கொண்டிருந்து நமக்கு நியமிக்கப்பட்ட பாதையில செல்வோமே ஆனால் நாமும் கிறிஸ்துவனுடைய மகிமையில பங்கடைய முடியும். பரலோகத்தின் வாசல் இடுக்கமாகவே இருக்கும். அந்த சோதனைகள் எல்லாம் வென்று வரும்போது கிறிஸ்துவின் மகிமைக்கு பங்காளிகளாக அவரின் கையினால தேவனுடைய சித்தமான நித்திய ஜீவனுக்குள்ளார பிரவேசிப்போம். இதையே இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. இதை அறிந்து கொண்டு நமக்கு முன்னோடியாக இருக்கிற கிறிஸ்துவை விசுவாசத்தின் மூலமாக பற்றி கொண்டு நம்முடைய ஓட்டத்தில் சரியாக ஓட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டபடி உம்முடைய சித்தத்தை செய்து முடிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமக்கு அனுமதிக்கப்பட்ட சோதனைகள் எல்லாம் உம்மை பற்றி பிடித்து கொண்டு உம்முடைய சித்தத்தை செய்து முடித்தவராய் நித்திய மகிமைக்குள்ளார பிரவேசித்தது போல நாங்களும் உம்மை பற்றி பிடித்து கொண்டு எங்களுடைய விசுவாச பாதையில சரியாக ஓடி கிறிஸ்துவின் மகிமைக்கு பங்காளிகளாக மாறுவதற்கு சோதனை நின்று ரட்சித்து காத்து கொள்ளப்பட உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. ஆம் ராஜா, எங்களுடைய சுயத்தினால் அல்ல, எங்களுடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல, உம்முடைய ஆவியானவர் துணை கொண்டு உம்முடைய வார்த்தைகளுக்கு எங்களை ஒப்பு கொடுத்து உம்முடைய நித்திய மகிமையில பிரவேசிக்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படி நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.